ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. வழக்கம் போல் என்னோடய பூஜை வேலைகள்லாம் முடிச்சுட்டு பூஜையில் உட்காந்துட்டேங்க. அகர்பத்திலாம் காமிச்சாச்சு. பிள்ளையார் பூஜை முடிஞ்சிருச்சுங்க. இதுக்கப்புறம் தான் நான் குங்கும அர்ச்சனை பண்ணணும். அதுக்கான குங்குமம் தான் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் ஏதாவது ஒரு கோரிக்கையை மட்டும் வச்சு இதை மாதிரி விளக்கு பூஜை செஞ்சு பாருங்கள். அந்த கோரிக்கை கண்டிப்பாக நடக்குங்க. என்னால் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ண முடியல அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். ஏன்னா இது வந்து உங்களுக்கு விடிய காத்தால ஏஞ்சி செய்யணும் அப்படிங்கிற அவசரம்லாம் இல்லை. நீங்கள் ஆறு மணிக்கு சுக்கிரஹோரை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, நைட்டு எட்டு டு ஒம்பது, இதில் உங்களுக்கு எந்த டைம் கன்வீனியண்ட்டாக இருக்கோ அந்த டைமில் நீங்கள் செய்யலாம். கண்டிப்பாக நீங்கள் ஒரு கோரி ஒரே ஒரு கோரிக்கையை வச்சு மட்டும் செஞ்சு அது நிறைவடைஞ்சிருச்சா இல்லையா அப்படிங்கிறத எனக்கு சொல்லுங்கள். இது அனுபவபூர்வமான ஒரு உண்மைங்க. இன்றைக்கி நான் நெய்வேத்தியமாக கருப்பு கொண்டக்கடலை தாங்க வச்சுருந்தேன். நம்மளால் என்ன முடியுதோ அந்த நெய்வேத்தியம் வைக்கலாம். நான் காய்ச்சாத பாலும் வைப்பேன். அப்படி ரொம்ப அர்ஜென்ட்னா காய்ச்சி பால் மட்டும் காய்ச்சின பால் இருந்தால் கூட அதில் சர்க்கரை போட்டு வைப்பேங்க. எது வேணாலும் நம்ம நெய்வேத்தியம் வைக்கலாம். இதுதான் வைக்கணும் அதுதான் வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லைங்க. ஒரு வெண்பொங்கல், சர்க்கரை பொங்கல், கேசரி எது வேணாலும் வைக்கலாங்க. இன்றைக்கி ரொம்ப திவ்யமாக என்னோடய பூஜை முடிஞ்சுதுங்க. ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. தூப தீப ஆராதனைகள்லாம் காமிச்சு என்னோடய பூஜையை சிறப்பாக முடிச்சிட்டேங்க. நீ உங்களுக்கும் நம்பிக்கை இருந்தால் இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு உள்ள பலன் இதுலேயும் உண்டுங்க. காலையில் ஏஞ்சி பிரம்ம முகூர்த்த பூஜை செ எவ்வளவோ பேர் செய்கிறாங்க. அதில் உள்ள பலன்களை அவங்க அடையிறாங்க. அதே மாதிரி தான் இதையும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். தவறாமல் வெள்ளிக்கிழமை செஞ்சு பாருங்கள். சுக்கிரஹோரையில் செய்யுங்க. லட்சுமி கடாட்சம் கண்டிப்பாக உண்டுங்க. உங்களோட பொருளாதார முன்னேற்றமும் நிச்சயமாக உண்டு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நல்ல விஷயமா இருக்கட்டும், பாசிட்டிவாக இருக்கட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.